அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சமயபுர மகமாயினுடைய துணை கொண்டு கற்றாழை என்ற ஒரு மூலிகையினுடைய மகத்துவத்தை பற்றியும், கற்றாழையை பயன்படுத்தி வசீசக்தியை உடைக்கின்ற அஞ்சன முறைகளையும், பணவரவு வரக்கூடிய கற்றாழை மூலிகையை பயன்படுத்தி பணவரவுக்கான விஷயங்களையும், சர்வதோஷம் நீங்கும் சர்வதோஷத்தை கற்றாழையை பயன்படுத்தி நீக்கும் முறைகளையும், அதனுடைய மருத்துவ குணங்கள், கற்றாழையினுடைய மருத்துவ குணங்களையும் இப்பொழுது பார்ப்போம். கற்றாழை என்பது கிராமங்களிலே விவசாய நிலங்களிலே பரிபூர்ணமாக வளர்ச்சியடைந்து கேட்பாரற்று ஒரு காலத்திலே கிடந்தது. ஆனால் அதனுடைய மகத்துவம் என்பது உலகிலே தலை சிறந்த மகத்துவம். வீடுகளிலே கொசுக்கள் அதிகம் வராமல் இருப்பதற்கும், இந்த துஷ்ட தேவதையினுடைய நடமாட்டம் இல்லாமல் இருப்பதற்கும் இந்த கற்றாழையை தலைகீழாக கட்டி தொங்க விடுவார்கள். இதிலுள்ள வாசனை நோய் தீர்க்கும் அருமருந்தாக பயன்படுகின்றது. கற்றாழையிலே சூரிக்கற்றாழை என்று ஒரு இனம் உண்டு. இதிலிருந்து நூல் எடுத்து கயிறு திரித்து சட்டை துணி செய்யக்கூட பயன்படுத்துகிறார்கள். மனித உடலிலே உஷ்ணம் அதிகமானால் சோற்று கற்றாழையிலுள்ள தோலை நீக்கிவிட்டு சதைப்பகுதியை காலையிலே வெறும் வயிற்றிலே சாப்பிடுவார்கள். அது உஷ்ணத்தை குறைக்கும். முற்காலத்திலே மனித உடம்பிலிருந்து வியர்வை வெளியேறாவிட்டாலும் விந்து ஸ்தம்பனமாகி நின்றாலும் இதை மருந்தாக சாப்பிடுவார், குணமடைந்தார்கள். இந்த சோற்று கற்றாழையை 16 துண்டுகள் சுத்தமான விளக்கெண்ணெயிலே ஊற வைத்து அதன் வாயகன்ற மண் சட்டியிலே ஊற வைத்து அதை எடுத்து 16 நாட்கள் வெறும் வயிற்றிலே தினசரி ஒரு துண்டு வீதம் சாப்பிட்டால் வியர்வை தானாக வெளியே வரும். வியர்வை சுரப்பிகளெல்லாம் அடைப்புகளெல்லாம் நீங்கி வியர்வை தானாக வரவென்று உடலிலே பெரிய நல்லதொரு ஒரு ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். இதிலே கற்றாழையிலே நாகக்கற்றாழை என்று ஒரு வகை உண்டு. அதன் மேல் பகுதி விரிவாக இருக்கும். பக்காவாட்டிலே மஞ்சள் நிற கோடுகள் இருக்கும். இதனை தூரத்திலிருந்து பார்த்தால் சர்ப்பம் படமெடுத்து நிற்பது போல தெரியும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சர்ப்பதோஷ நிவர்த்திக்காக பல திருத்தலங்களுக்கு நாம் செல்கிறோம். அங்கே பார்த்தீர்களானால் சர்ப்பதோஷத்தினுடைய நிவர்த்திக்காக செய்யப்படுகின்ற பூஜையிலே வெள்ளியிலான சர்ப்ப உருவத்தை நமக்கு கொடுக்கிறார்கள். அந்த வெள்ளியிலான சர்ப்ப உருவத்தை கொடுத்து ஒரு 200 பேர் 300 பேர் மொத்தமாக அமர வைத்து அந்த சர்பஸ்வரூபத்துக்கு நாம் பூஜை செய்கிறோம். அப்படி பூஜை செய்யும் பொழுது அந்த வெள்ளி உலோகத்திலான அந்த சர்ப ரூபத்தை நாம் வாங்குவது ஏற்கனவே பலரும் அந்த சர்பதோஷ நிவர்த்தி பூஜைக்காக பயன்படுத்திய அந்த சர்ப சுரூபத்தை தான் நாம் வாங்குகிறோம். இந்த வெள்ளி என்பது ஒரு ஆகர்ஷண உலோகம். அந்த பல மனிதர்களும் அவர்களுடைய சர்பதோஷ நிவர்த்தி பூஜைக்கு பயன்படுத்திய அந்த வெள்ளியிலான சர்ப உலோகத்துக்கு பல பதிவுகளை, பலருடைய பதிவுகளை அது ஆகர்ஷித்து வைத்திருக்கும். அதுபோல் நாம் போய் அங்கே சர்வ பூஜை செய்தால் அந்த தலங்களிலே நமக்கு எந்த விதத்தில் இந்த சர்வதோஷ நிவாரணம் கிடைக்கும் என்பது கேள்விக்குறியான ஒரு விஷயம். எத்தனையோ பேர்கள் தற்பொழுது இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சர்வதோஷ நிவாரண தலங்களில் போய் இந்த சர்வதோஷ பரிகாரம் செஞ்சாலும் கூட நிவர்த்தி கிடைக்கவில்லை என்று தான் சொல்கிறார்கள். அந்த மாதிரி இவர்களுக்கு இந்த நாகக்கற்றாழையை பயன்படுத்தி தமிழக நாட்டுப்புற முறையிலே செய்யப்படுகின்ற இந்த சர்வதோஷ நிவர்த்தி பூஜை என்பது உங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். இதற்கு நீங்கள் எந்த ஒரு பூஜகரையோ அல்லது ஒரு மாந்திரீக தொழிலாளியோ அணுக வேண்டிய அவசியம் கிடையாது. இப்பொழுது இந்த நாகக்கற்றாழையை பயன்படுத்தி, அப்படி நாகக்கற்றாழை பயன்படுத்த முடியவில்லை என்றாலும் கூட அந்த புற்றுக்கண் அருகே சென்று இந்த சர்வதோஷ நிவாரணத்தை நிவர்த்தி பூஜையை நீங்களே செய்தால் உங்களுக்கு பயனளிக்கும். நீங்கள் தவறாக செய்தாலும் கூட ஒன்றும் தவறு கிடையாது. நீங்கள் ஒரு பரிபூர்ணமான பக்தியும் அந்த நாகதேவதையின் மீது சரணாகதி தத்துவத்தையும் வைத்து நீங்கள் இந்த பூஜை பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த போல் இந்த நாகக்கற்றாழை என்பது பக்காவாட்டிலே நன்றாக சர்பம் படம் விரித்தது போல் உங்களுக்கு தெரியும். நீங்கள் தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சர்பம் படம் விரித்த மாதிரி அது அந்த நாகக்கற்றாழை தோற்றம் இருக்கும், மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இதனை நீங்கள் என்ன பண்ணணுன்னீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடங்களில் ராகு இருந்தாலோ குடும்ப தோஷம், கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், அயன சயன தோஷம், இப்படி தோஷங்களை ஜோதிடத்திலே குறிப்பிடுகிறார்கள். இந்த ராகு கேது என்ற இந்த சர்ப கிரகங்கள் இதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், அசுவினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள்களில் தேய்பிறையில் வர இந்த நட்சத்திரம் வரதை நீங்கள் கணக்கில் எடுத்துட்டு நீங்கள் இந்த நாகக்கற்றாழை இருக்கிற பகுதியில் போய் நீங்கள் விடிய காலையில் சீக்கிரமாக சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுஞ்சு உங்களுடைய நன்றாக குளித்துவிட்டு அங்கு சென்று அதை வேருடன் பிடுங்கி கொண்டு வந்து நாகக்கற்றாழையை ஒரு குடம் தண்ணி ஊற்றி அந்த நாகக்கற்றாழைக்கு அதை பிடுங்கி கொண்டு வந்து உங்கள் பகுதியில் இருக்கிற நல்ல ஒரு வழிபாடு செய்யக்கூடிய புற்றுக்கண்ணோ அல்லது வழிபாடு செய்ய முடியாத ஒரு வனப்பகுதியில் இருக்கிற ஒரு புற்றுக்கண்ணையோ தேர்ந்தெடுத்து அந்த புற்றுக்கண்ணுக்கு அருகே இந்த நாகக்கற்றாழையை நீங்கள் நட வேண்டும். அப்படி நட்டு இந்த நாகதேவதைக்கு மிகவும் பிடித்த மலர்களான பாக்கு மரத்தினுடைய பூ, பாக்கு பூன்னு சொல்லுவாங்க. அது உங்கள் பகுதியில் கிடச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அது முதல் தரமானது. ஏன்னா தாளம்பூ, செண்பக மலர்கள், நாகமல்லி, நாகலிங்க மலர்கள், இந்த மாதிரி சர்வ தேவதைகளுக்கு மிகவும் பிடித்த மலர்களை நீங்கள் சேகரித்து கண்டிப்பாக மறிக்கொழுந்து இருக்க வேண்டும். அந்த மறிக்கொழுந்தையும் எடுத்துக்கொண்டு நாட்டு பசும்பாலை ஒரு 3 கண் தேங்காய் சிரட்டையிலே ஊற்றி நாட்டுக்கோழியினுடைய முட்டையும் ஒன்று வைத்து இந்த நாக தேவதைக்கு பிடித்த மலர்களால் அந்த புற்றுக்கண்ணுக்கு அலங்காரங்கள் வைத்து படைத்து நாகதேவதைகளுக்கு குங்குமார்ச்சனை செய்ய வேண்டும். சுத்தமான நயமான தாளம்பு குங்குமத்தால் நீங்கள் உங்கள் கைகளால் அர்ச்சனை செய்யுங்கள். கதலிப்பழம், தேங்காய், தாம்பூலம், வெற்றலை பாக்கு, மட்டிப்பால் ஊதுபத்தி, இலுப்பை எண்ணெய் தீபம் இதெல்லாம் போட்டு நீங்கள் புற்றுக்கண்ணுக்கு நீங்கள் இந்த விஷயங்களை பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா சர்வதோஷம் வெகு விரைவில் உங்களுக்கு நிவர்த்தியாகி உங்களுக்கு நாகதோஷ நிவர்த்தியிலிருந்து நன்றாக நாகதோஷ நிவர்த்தி கிடைக்கும். நீங்கள் உங்கள் பகுதியிலே உங்கள் ஊரிலே இதை செய்யலாம். நீங்கள் இதற்காக சர்வதோஷ பரிகாரத்துக்கான ஸ்தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்று அவசியம் கிடையாது. ஏனென்றால் எப்படி பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களில் எந்த தெய்வத்துக்கிட்ட இருந்தாலும் கண்டிப்பாக அந்த தெய்வத்திடம் ஒரு சர்ப்பம் இருக்கும். இப்போது சிவபெருமானிடம் சர்ப்பம் இருக்கும், மகாவிஷ்ணுவிடமும் சர்ப்பம் இருக்குது, மாரியம்மன் தலையில் சர்ப்ப கிரீடத்தோடு தான் இருக்கிறார்கள். நாம் வணங்கக்கூடிய அத்தனை தேவதைகளையும் ஒரு சர்ப்பம் இருக்கும். நீங்கள் இந்த சர்ப்ப பரிகாரத்தை புற்றுக்கண்ணிலே செய்து வைத்து உங்கள் வீட்டு பூஜையில் இருக்கிற உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினிடம் இருக்கின்ற அந்த சர்பத்துக்கு நீங்கள் கற்பூர தீபாராதனை, ஊதுபத்தி, தூப தீபம் போன்ற விஷயங்களை நீங்கள் காட்டி வந்தீர்களானால் சர்ப்பதோஷத்திலிருந்து வெகு விரைவில் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். குழந்தை பாக்கியமின்மை, சர்ப்பதோஷத்தினால் வருகின்ற குழந்தை பாக்கிய தடை, திருமண தடை, இதிலிருந்து விடுதலை கிடைக்கும். அதே போல் அந்த புற்றுக்கண்ணுக்கு மஞ்சள் தூள், பாலபிஷேகம் போன்ற அந்த நாக விக்கிரகம் இருந்தால் இந்த விஷயங்களை நீங்கள் செய்து கொள்ளலாம். கஸ்தூரி மஞ்சள்னாலே அபிஷேகமும், நாட்டு பசும்பாலினாக அபிஷேகம் செய்து சந்தன குங்குமம் எல்லாம் வைத்து அதற்கு வைத்து கொள்ளலாம். அதே போல் இந்த பெண்களுக்கு வரக்கூடிய சில சர்ப்பதோஷம் என்பது அவர்களுடைய உடலிலே சர்ப்ப மச்சங்கள் இருக்கும். அந்த சர்ப்ப மச்சங்கள் இருந்து அவர்களுக்குத்தான் தெரியும். அந்த சர்ப்ப மச்சத்தினால் வரக்கூடிய இன்னல்கள் அந்த பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும். இது வெளியிலே கூற முடியாது. அந்த இன்னல்களிலே இருந்து விடுபடுவதற்கான ஒரு உபாயம் என்னவென்றால், அந்த சர்ப்பதோஷம் பிடிக்கப்பட்ட பெண்கள், அந்த சர்ப்ப மச்சம் இருக்க உடலிலே சர்ப்ப மச்சம் இருக்கக்கூடிய பெண்கள் சவுண்டியம்மன் என்ற ஒரு தெய்வம், கிராம தேவதை, அப்படி இல்லை என்றால் மகமாரி, பத்திரகாளி போன்ற கிராம பகுதியிலே இருக்கின்ற அந்த தெய்வ ஸ்தலங்களிலே இரு சர்ப்பங்கள் பின்னி பிணைந்து இருக்கின்ற சிலை, இரு பாம்புகள் பின்னிய நிலையிலே சிலையை வடித்து அந்த கிராம தேவதையினுடைய கோயிலை பிரதிஷ்டை செய்து கிராம தேவதையினுடைய கோயிலே பக்கத்தில் இருக்க வேப்ப மரமோ அரச மரமோ ஆலமரமோ இந்த மாதிரி பகுதியிலே பிரதிஷ்டை செய்து வேப்பெண்ணெய் தீபம், மண் அகலிலே வேப்பெண்ணெயை விற்று மஞ்சள் துணியிலே திரி செய்து தீபம் ஏற்றி தொடர்ந்து 41 நாட்கள் பிரம்மச்சரியத்தினுடன் விரதம் இருந்து விரதம் தொடங்கும் பொழுதும் முடிக்கும் பொழுதும் பொங்கல் வைத்து பூஜை செய்தால் இந்த சர்ப்பதோஷ மச்சம் இருக்கின்ற பெண்களுக்கு இதிலிருந்து விடுதலை கிடைக்கும். ஏனென்றால் சர்ப்பதோஷ மச்சம் இருக்கிற பெண்களுக்கு வரக்கூடிய துன்பம் இன்னல்கள் என்பது அவர்களுக்கு மட்டுமே தெரியும். இது வெளியிலே சொல்லக்கூடிய விஷயமும் கிடையாது. அதே போல் பணவரவிற்கு சிகப்பு கற்றாழை என்ற ஒரு வகை கற்றாழை உண்டு. இந்த சிவப்பு கற்றாழையை வாங்கி அதிலே மஞ்சள் நூலெல்லாம் சுற்றி தமிழக நாட்டுப்புற மாந்திரீக முறையிலே இருக்கிற மகாலட்சுமி அழைப்பு மந்திரத்தை நீங்கள் சுக்கிர ஓரையிலே 108 முறையிலிருந்து 1008 முறை வரை தினமும் ஜபித்து வர வேண்டும்.
16 நாட்கள் இதை ஜபம் செய்து தூப தீபமெல்லாம் காட்டி வீட்டிலோ தொழிற்சாலையிலோ வியாபார ஸ்தலங்களிலோ கடைகளுக்கும் வீடுகளுக்கும் இது பணவரவிற்குரிய அரிய செயல். இதன் பிரகாரம் நீங்கள் இந்த சிவப்பு கற்றாழையை பயன்படுத்தி நீங்கள் இந்த பூஜா முறைகளை கடைபிடித்து வந்து கொண்டிருந்தால்தான் இது பண வரவுகளுக்குரிய மிகவும் முக்கியமான விஷயமாக தமிழக நாட்டுப்புற முறையிலே செய்து வந்து கொண்டிருந்தார்கள் நம் முன்னோர்கள். அதே போல் வசி சக்தியை உடைப்பதற்கு, வசி சக்தி என்பது சோற்றுக்கற்றாழையிலிருந்து அஞ்சனம் செய்வார்கள். முற்காலத்திலே பெண்கள் குளிக்கும் பொழுது முகத்துக்கு மஞ்சள் தேய்த்து பிறகு கண்ணுக்கு மையிடுவார்கள். அது பார்த்திங்கன்னா இப்போல்லாம் அது கிடையாது. வசியம் என்பது மனதிலே ஒருவரை நினைத்து உருவகப்படுத்தி தொட்டால் சினுங்கி சொன்னாயுருவி இன்னும் இந்த ஆடையொட்டி போன்ற மூலிகைகளெல்லாம் எடுத்து சேர்த்து வைத்து வசியமை செய்கிறார்கள். அதிலே நெற்றியிலிட்டு பின்புதான் வசிய ஜபம் செய்கிறார்கள். இதில் பல பெண்களை எல்லாம் வசியம் செய்து அவர்களுடைய பல விஷயங்களை எல்லாம் இவர்கள் தவறான முறையிலே அனுபவித்து வந்தார்கள். இதிலே தொழில் வசியம், சத்துரு வசியம், தேவதா வசியம், யட்சினி வசியம், பிசாசினி வசியம், ஜின் வசியம், இப்படி பல வசியங்களை செய்து பணம் சம்பாதித்து வந்தார்கள். அதுபோல் இந்த வசிக்கட்டுகளிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்கு பலாமரத்தில் உள்ள புல்லுருவைகளை எடுத்து பயன்படுத்தினார்கள். இந்த வசி விஷயங்களை உடைப்பதற்கு இந்த கற்றாழை அஞ்சனமே பெரிதும் பயன்படுகிறது. இந்த மண் அகல்ல விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி இந்த சோற்று கற்றாழையை வெற்றி இந்த சோத்து கற்றாழை பார்த்திங்கன்னா தோலையெல்லாம் சீவிட்டு விளக்கெண்ணெய் தீபத்தினே மேல்படும்படி சோற்று கற்றாழை இதழ்களை வைத்து காலை முதல் மாலை வரை எரிய விட வேண்டும். எரிவிட்டால் சோற்று கற்றாழை எரிந்து அதிலிருந்து ஒரு மை சாம்பல் போல கிடைக்கும். அதை ஒரு வாழை இலை அல்லது வெற்றிலையில் வைத்து அந்த பெண்கள் குளித்து முடித்தவுடன் கண்ணிற்கு மையாக இட்டுக்கொண்டாலும் ஆண்கள் புருவ மத்தியிலே இட்டுக்கொண்டாலும் வசி சக்தியால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். யாராவது பெண்களை வசியம் செய்து வைத்து இருந்தாலும் அந்த பெண்ணிற்கு மையாக இந்த அஞ்சனத்தை பயன்படுத்தினால் அவர்களுடைய சுய உணர்வு உடனே வரும். பின் தவறு நிகழாது. ஆணும் இதே முறையில் செய்து கொள்ளலாம், ஆண்களும் இதே போல் செய்து கொள்ளலாம். இந்த வசிய செயல்கள் எல்லாம் நீங்கும். இந்த உலகத்திலே ஒரு அற்புதமான இந்த கற்றாழையை பயன்படுத்தி நீங்கள் எல்லாரும் பயன்படலாம்.
இந்த வசிய சக்தியினால் பாதிக்கப்பட்டவர்கள் கூட இந்த கற்றாழை மையை பயன்படுத்தி தேவி பராசக்தி சமயபுரம் மகமாயினை வழிபட்டால் வசியம் செய்த எதிரிகள் சின்னாபின்னமாகி விடுவார்கள். இன்னும் அரிய உண்மைகள் எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. இதை வேறு பதிவிலே தெளிவாக விளக்குகின்றேன். நன்றி, வணக்கம்.